என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று என்னுடைய வாக்கினை கேட்ட பத்தாவது நிமிடத்தில் உன் மனம் விரும்பிய விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் தாயானவள் என்னை தொடாமல் விட்டு நீ நஷ்டப்படாதே. உனக்காக இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் நமக்கு எப்பொழுதும் நமக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல், எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல், நாம் விரும்பியது போல நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஆசைப்பட்டபடியே நமக்கானதாக மாற்றிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியாக எடுத்துச் சொல்லும். என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களையும் புரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கக்கூடிய இந்த நேரம் உன் வாழ்க்கையில் அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ஓர் அதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுப்பேன் என்ற உத்திரவாதத்தினை கொடுக்கிறேன் என்றால் காரணமில்லாமல் இல்லை. எதையுமே நான் புரியாமல் இல்லை. இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு தேவைப்படுகின்றது, எதையெல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட்டு தவிக்கின்றாய், எது உனக்கு வேண்டும் என்று யோசிக்கிறாய், எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ சிந்திக்கிறாய் என்பதனை எல்லாம் புரிந்துதான் இதையெல்லாம் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்கள் இந்த நேரங்களில் உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கும் காலம். எல்லா விஷயங்களையும் எதற்கெடுத்தாலும் மனம் பதறிக் கொண்டிருக்காமல், எல்லா சூழ்நிலையிலும் எதற்கெடுத்தாலும் மனம் வருந்தி கொண்டிருக்காமல், நமக்கென கிடைக்கின்ற அதிர்ஷ்ட நாட்களை நாம் சரியாக எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது அதையெல்லாம் நம்முடையதாக நாம் மாற்றிவிட்டோமானால் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நாம் ஆசைப்படுவது போல எல்லா விஷயங்களுமே நம்மை வாழ வைக்கும். எல்லா சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீ ஏற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்தான் உன் கவனம் இருக்க வேண்டும்.
எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நம்மால் உணர்ந்துவிட முடியாது. எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் சட்டென்று நாம் இழந்து விடவும் முடியாது. எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அதிசயங்கள் உன்னை மேன்மைப்படுத்தும். எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து நாம் நாமாக நின்று நமக்கான மகிழ்ச்சியை பெறக்கூடிய காலகட்டம். யாருக்காகவும் எதையுமே நாம் தியாகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. யாருக்காகவும் எதையும் இழந்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் யோசிக்கிறோமோ அதுவாக நம் வாழ்க்கை மாற்றப்படும். நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவாக இந்த வாழ்க்கை நமக்கு பல நன்மைகளை கொடுத்துவிடும். எந்த நிலையிலும் எதையும் யோசித்து என் பிள்ளை கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்காகவும் எதையும் தியாகம் செய்து கொண்டிருக்காதே. யாரும் இங்கு யாருக்கும் எந்த வகையிலும் நல்லதை நினைத்து விடுவதில்லை. யாரும் இங்கு யாருக்காகவும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் முழுமையாக கொடுத்து விடுவதில்லை. எல்லோரும் தனக்கான வாழ்க்கை தனக்குரியது என்று சுயநலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீயும் சுயநலமாக இருப்பதில் இங்கு எந்த தவறும் இல்லை. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வராகி முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டி நான் உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் உன்னால் அடைந்திட முடியும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் என்னால் உனக்கு கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நம்பிக்கை கொண்டு எந்த நேரத்திலும் அதிசயம் நடக்கலாம் என்பதனை புரிந்து கொண்டு நீ நீயாக நின்று உனக்கான வெற்றியை பெற நீ தயாராகிவிடு. என் குழந்தையே, எல்லா நேரமும் நம்முடைய வாழ்க்கை ஒன்று போல இருப்பதில்லை. சில நேரங்களில் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒரு மாற்றம் நம்மை ஏதேதோ வழிகளில் கொண்டு சேர்த்து விடுகின்றது. ஏதேதோ வழிகளில் நம்மை மிகுதியாக காயப்படுத்தி விடுகின்றது. என்ன நடக்கும் என்று நாம் யோசிக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயத்தை கொடுத்து நமக்கு எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லி விடுகின்றது. நல்லது நடக்கும் என்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நாம் விரும்புகின்ற வெற்றி நிச்சயமாக நமக்கு கிடைத்தே தீரும். எந்த நாளும் இந்த வாழ்க்கையில் நமக்கான பொன்னான நாளாக மாற வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனநிலையையும் நீ வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் விடியும் பொழுது சுறுசுறுப்பாக அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சோம்பேறித்தனம் பட்டு பத்து நிமிடம் கழித்து விழிக்கலாம், பதினைந்து நிமிடம் கழித்து விழிக்கலாம் என்று சொல்லி அங்கும் இங்குமாக படுத்து உருண்டு புரண்டு கொண்டிருந்தாயானால் உன்னோடு சேர்ந்து இந்த சோதனைகளும் அங்கே உருண்டு பிறழும் என்பதனை மறந்து விடாதே. நாம் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லித்தரும். நாம் எதை நடத்துகிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையும் முழுமையாக எடுத்து தரும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கைக்கென்று நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்களும் இந்த வாழ்க்கையை நமக்கென உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? நமக்கென்று என்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் தந்துவிட வேண்டும் அல்லவா? வராகி சொன்ன சொல் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகத்தான் நடக்கின்றது. எந்த இடத்திலும் எந்த விதத்திலும் பின்வாங்கி விடாமல் உனக்கு தரும் அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்தும் இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதுமே நீ கேட்ட வாய்ப்புகளை உனக்கு தந்துவிட வேண்டும். நல்ல மாற்றமும் உனக்கு எப்பொழுதும் நீ கேட்டதை விடவும் சிறப்பாகவே கிடைத்துவிட வேண்டும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காமல் உனக்கு விரும்பிய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் சொன்ன சொல் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கத்தான் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இனி எப்பொழுதுமே நான் சொல்கின்றபடி நீயும் நடந்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் நடப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் வரை உன்னை தொடரும் இந்த நேரங்கள் அத்தனையிலுமே நீ அடையக்கூடிய பேரதிசயம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கலங்கிய கலக்கத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியை நான் என்றுமே உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கான மன நிறைவை நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன். எத்தனையோ முறை இந்த வராகி நான் உனக்கென்று சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கை எல்லா அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அவை அத்தனையும் உனக்காக.
இந்த வாழ்க்கையை உன் வசமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கு நான் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த நொடி இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த மாற்றம் இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அத்தனையையும் உனக்கு வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்படியானால் நடக்கும் நல்ல விஷயங்களை உன்னை யாரென்று நீ ஆயத்தப்படுத்த வேண்டும். உனக்குள் இருந்து நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பாராத நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரிப்படுத்தி கொடுக்கும் பொருட்டு நான் இருக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கென கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதை நீ காண வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ அழகாக மாற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ திருப்பங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் நான் சொல்கின்ற இந்த சொல்லினால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அழகாக மாற வேண்டும். நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுத்து உனக்கு நல்ல திருப்பங்களை என்னவென்று ஏற்படுத்தி கொடுத்து அத்தனையிலும் உன் வெற்றிக்கு உனக்காக நான் முன்னின்று உனக்கு உதவி செய்யும் நேரம் எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ கலங்கி விடாதே. உன்னை தொடரும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நம்பு. இந்த வராகி உனக்காக உடனிருந்து எல்லாவற்றையும் எடுத்து தருவேன் என்பதனை நீ நம்பு. இத்தனை காலமும் நாம் கைவிட்டது எல்லாம் போகும். இனிமேல் நமக்கென நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நம்மை நிச்சயமாக ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை நீ சரியாக உணரும் காலம் இனி உனக்கு எல்லாமும் தெளிவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களை கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய காலம் இது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கெல்லாம் வருந்தி கொண்டிருக்காதே. இனிமேல் என்றும் இந்த வராகி தருகின்ற மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் நான் உனக்கென தருவதை நீ விட்டுவிடக்கூடாது.
எந்த சூழ்நிலையிலும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்ப்பதை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நீ கண்டு விடுவாய். உன்னை தேடி தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை இந்த வாழ்க்கை தரப்போவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை உன்னால் காண முடியும் என்றால் அது இனிமேல் உன் வாழ்க்கை நடத்தி தரக்கூடிய விஷயங்கள்தான். இத்தனை நாளும் என் பிள்ளை இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த வெற்றியும் நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கென கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்று தருகின்ற எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லதை நடத்த தயாராக போகின்றது. அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய மனநிலையை தயார்படுத்து. அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை நிச்சயமாக முன்னிறுத்து. நான் எப்பொழுதுமே உனக்கு நல்ல மாற்றத்தை தருகின்ற வகையில் என்னாலும் உடன் இருக்கின்ற பொழுது என் குழந்தை எந்த ஒரு உண்மைகளையும் நீ எப்பொழுதுமே தொலைத்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும். இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றங்களை நிச்சயமாக என்னவென்று கொடுக்கும். நல்லதை கொடுத்து உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கை ஆனந்தப்படுத்தும். என்னாலும் எல்லாவற்றையுமே உனக்கு இந்த வாழ்க்கை சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கு இந்த நாளில், அதாவது இன்று திருவோணம் நட்சத்திரமும் வளர்பிறை அஷ்டமி திதியும் கூடி வந்திருக்கின்ற நேரத்தில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்ற உத்திரவாதத்தினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை நடத்தி முடிக்காமல் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன். அதே நேரம் நீயும் எந்த விஷயம் வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றாயோ, எது வேண்டும் என்று மனதில் உறுதியாக நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனத்தை தெளிவாக செலுத்து. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்டு கொள்வாய். வராகியின் அருள் உனக்கு இருப்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மாற்றங்கள் இனி உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை கண்டு கொள்வாய். எதற்காகவும் நாம் இங்கு எந்த வகையிலும் மனம் கலக்கமடைய வேண்டாம். வெற்றி உன்னை தேடி வருகிறது. அதனால் யார் என்ன சொன்னாலும் நீ முன் வைத்த காலை ஒருபோதும் பின் வைத்து விடாதே. நல்லதே நடக்கட்டும்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.